அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ஏழு வருட துஆவையும் ஏழு நிமிடத்தில் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு துஆவை ஜுமாவுடைய தினத்தில் ஓதுறது தான் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய பிரச்சனையும் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம எல்லோருமே நிறைய அமல்களும் நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக நமக்கு தேவைகளையும் கஷ்டத்தையும் அல்லாஹ் கொடுக்கிறதே நம்ம அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிறதுக்காக தான். நம்ம அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிறதுக்கு அடையாளம் என்ன? நம்முடைய அமல்கள் அதிகரிக்கிறது. இது போன்ற அமல்களை எல்லாம் நம்ம தேடி தேடி நம்ம செய்யறதுக்கு காரணம் இந்த ஒரு அமல்லையாவது என்னுடைய துவா கபூல் ஆயிராதா, என்னுடைய பிரச்சனை எனக்கு தீந்துராதா, இன்னும் அல்லாஹ்வினுடைய அன்பு எனக்கு கிடைச்சிராதா அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் உண்மை, நம்மளோட ஒரு சின்ன அமல் கூட வீண் போகாது. அல்லாஹ்வின் பக்கத்தில் எந்த ஒரு அமலுமே தப்பிச்சிராது. அதனால் நீங்கள் அமல்களை செய்ய செய்ய அல்லாஹ் உங்களுக்கு நன்மைகளை எழுதிட்டு தான் இருப்பான். அதனுடைய கூலியை உங்களுக்கு கொடுத்தே தீருவான். அதனால் உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளவு அமல்களை நீங்கள் செஞ்சு கேளுங்க. பல வருஷமாக நான் துவா கேட்குறேன், பல விதமான அமல்களை நான் செஞ்சுட்டேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் சந்தோஷப்படுங்க. உங்களோட அமல் வீண் போகலை. அல்லாஹ்வின் பக்கத்தில் பெருமதியான ஒரு அமலாக அது இருக்குது. உங்களுக்கு அதனால் இந்த உலகத்திலையும் நலவுகள் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். மறுமையில் அதற்கான பெரிய கூலியை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். அதனால் எந்த ஒரு அமலையுமே சலிக்காதீங்க. நான் இதை செஞ்சேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்கள் செஞ்சதுக்கு தக்க கூலி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது பல வருஷமாக நம்ம கேட்டு கிடைக்காத ஒரு துவாவையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய அளவிற்கு ஒரு வல்லமை மிகுந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரக்கத்தான ஒரு துவாவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா எழுபது தடவை குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்குது. அந்த அளவு பரக்கத்தான ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு நீங்கள் இந்த துவாவை வெறும் ஏழு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்களும் இன்னும் பல வருடம் கேட்டு கிடைக்காத விஷயங்களும் உங்களுக்கு விடிந்ததுமே அல்லாஹ் தஆலா உங்ககிட்ட தந்துடுவான். அந்தளவு நீங்கள் உளப்பூர்வமாக அல்லாஹ்வை உணர்ந்து இந்த வார்த்தைகளை சொல்லுங்க. நீங்கள் எந்த அளவு உணர்ந்து சொல்கிறீங்களோ அந்த அளவு உங்களுடைய நசீபு மாறத் தொடங்கும். இப்போ அப்படிப்பட்ட அந்த வார்த்தைகள் என்ன, அந்த அழகான கோர்வை கொண்ட அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஹஸ்பி அல்லாஹு, ஷஹித் அல்லாஹு, சமி அல்லாஹு, சுப்ஹான் அல்லாஹு, மாஷா அல்லாஹு, தபாரக் அல்லாஹு, குல் ஹுவல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாலிஹி வசல்லிம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், அல்லாஹ்வே சாட்சி கூறுகிறான், அல்லாஹ்வே கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ்வே தூய்மையானவனாக இருக்கிறான், அல்லாஹ் நாடியதை தவிர வேறு எதுவும் நடக்காது, அல்லாஹ் பரக்கத் வாய்ந்தவனாக இருக்கிறான், அவனே அல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரின் மீதும் சலவாத்தையும் சலாமையும் புரிவாயாக. இந்த ஒரு துஆ நம்முடைய ஈமானையும் அதிகப்படுத்தக்கூடியது. இதில் திருக்களிமாவும் இருக்குது, அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளும் இருக்குது, அதோடு இதில் ஒரு சலவாத்தும் இருக்குது. இதை யாரெல்லாம் வெறும் ஏழு முறை நீங்கள் உங்களுடைய தேவைக்காக ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்கிறீங்களோ, இந்த பரக்கத்தான வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ் உங்களுடைய துஆவை அங்கீகரித்து கொடுப்பான். இது நிறைய மக்களுடைய வாழ்க்கையை மாற்றிய துஆ அப்படின்னு சொல்லப்படுது. இதை யார் எதற்காக நியத்து வச்சாலும் அந்த காரியம் நடந்து முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதில் பரக்கத்தான வார்த்தைகள் இருக்குது, அதோட ஒரு சலவாத்தும் இருக்குது இல்லையா? சலவாத்து சொல்லக்கூடிய எந்த ஒரு அமலும் நமக்கு வீண் போகாது. கண்டிப்பாக சலவாத்து சொன்னாலே நம்முடைய துஆ அங்கீகரிக்கப்படும். அதனால் இதை நம்பிக்கையோடு சொல்லுங்கள். அதனால தான் இந்த ஒரு துஆவை நம்ம ஒரு தடவை ஓதணும் அப்படின்னாலும் எழுபது தடவை குர்ஆன் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குதாம். அந்தளவு பெருமதியான வெகுமதியை இந்த துஆ நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த துஆவை யாருமே சாதாரணமாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக இதை ஓதக்கூடியவங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்துவான். பெரிய பெரிய பிரச்சனைகளும் தீர்த்து வச்சிருவான். இதை உங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு இரவுலையும் ஏழு முறை ஓதுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு புதிய ஒரு விடியலை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் நிறைய மகிழ்ச்சியான செய்திகளை நீங்கள் கேட்க முடியும். நீங்கள் ஒரு ராகத்தான, ஒரு சந்தோஷமான, ஒரு ஈமானான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். எனவே நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இதை ஓதிட்டு எல்லா மக்களையும் உங்களுடைய துஆவில் சேர்த்துக்கோங்க. அந்த துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கிதாபுகள் கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் தேவைப்பட்டாலும் சரி, அல்லது குர்ஆன் ஓதவே தெரியாது, தமிழில் குர்ஆன் முழுக்க ஓதணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.